இந்த ப்ராசஸ் மாதிரி இதுக்கு முன்னாடி இந்தியாவை பாரத்னு சொல்ற அரசியலா இருக்கட்டும், எதை நோக்கி கொண்டு போகுது?
ஆஹ் இது வந்து வெறும் வார்த்தை மாற்றம் மட்டுமே இல்லை, அதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். இவர்களுடைய சனாதன திட்டத்தின் அடி ஆழமாக இதை பண்ணிட்டு இருக்காங்க. இந்தியான்னு சொல்லும்போது அது அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்ட ஒரு அடையாளமாக இருக்கிறது. பாரத்னு சொன்னா இவர்களுடைய சனாதனத்தின் அடையாளமாக அது இருக்கிறது. இவர்கள் சொல்லுகின்ற அந்த புராணங்கள், இவர்கள் சொல்லுகின்ற வேதங்கள், அந்த வேதியர், சனாதனர்கள், இவர்களுடைய அடையாளம் அந்த பாரத் என்கின்ற பெயர். பாரதியாருக்கு மூல நட்சத்திரத்தில் விழாவை யாராவது கொண்டாட முடியுமா? அதை பண்ணார்ப்பா அவரு. பாரதியாரோட செப்டம்பர் பதினொன்று, டிசம்பர் பதினொன்று தான் அவருடைய தினங்கள், இறந்த தினம், பிறந்த தினம்னு. அதுக்கு மூல நட்சத்திரத்துல இவர் போய் ஒரு விழாவை கொண்டாடுனா எவ்வளவு தூரம் இவர் சனாதன உணர்வோடு இருக்கிறார். அது மாதிரி வள்ளலாரை சனாதனத்தின் உச்ச நட்சத்திரம்னு உளறி கொட்டுறாரு. இப்படி கூட இருக்க முடியுமா? அப்படிங்கப்போ நீங்க எங்க மக்களோட நாயகனா இருக்கீங்க? மக்களோட நாயகனே கிடையாது. அதனால அந்த ராஜ்பவன் முந்நூறு ஏக்கர் நிலம், அங்கே இருக்கக்கூடிய எழுநூறு ஊழியர்கள், உங்களுக்கு கொடுக்கப்படுகின்ற வசதிகள், உங்களுக்கு கொடுக்கப்படுகின்ற நிதி, இது எல்லாவற்றையும் நீங்கள் அனுபவித்துக் கொண்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு விரோதமாக இருக்கிறீர்களே தவிர தமிழ்நாட்டு மக்களின் நண்பனாக நீங்கள் இருந்ததே இல்லை.